இந்த மாமன்னன் படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, என்னதான் நடக்குதுன்னே தெரியலங்கன்னு. அது போலதான் இருக்குது இன்னைக்கு இவனுங்கெல்லாம் பேசுறது. இவனுங்கெல்லாம் உண்மையாலுமே பைத்தியக்காரனுங்களா இல்ல பைத்தியக்காரனுங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கானுங்களான்னு தெரியல. எல்லா மேடைகள்லையும் இந்த திராவிடர் கழகத்தை சார்ந்தவங்க சாதி ஒழிய வேண்டும், பெயருக்கு பின்னால் சாதியின் பெயர் இருக்கக்கூடாது, அதுவே வந்து இங்க சாதி ஒழிப்பாக மாற வேண்டும்னு சொல்றானுங்க. இன்னைக்கு என்னடான்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சாலைகள்ல, வீதிகள்ல, குடியிருப்புகள்ல, நீர்நிலைகள்ல எந்த இடத்துலயுமே சாதியின் பெயர் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு மாறாக வேறு பெயர் இட வேண்டும்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிட்டு அதை மாத்திட்டு இருக்கிறாங்க. அதே தருணத்துல அரசாணை முதல் நாள் வெளியிடப்படுகிறது. மறுநாள் காலையில கோவையில் இருக்கக்கூடிய ஒரு மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு அவர்களுடைய பெயரை சுட்டுறீங்க. இல்ல மக்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு உகந்தவர்களுடைய பெயர் இருக்க வேண்டும், மற்றவங்களுடைய பெயர்லாம் தூக்கி எறியப்பட வேண்டும்னா என்னது இது? இதை குறித்து கேள்வி எழுப்புனா சுப வீரபாண்டியன் மிகப்பெரிய ஒரு சாதிய ஒழிப்பு போராளி, மாமேதை, அவர் சொல்றாரு, இப்ப ஜி டி நாயுடுன்னு இருக்குது, அதுதான் அவருடைய பெயரு, அதை போய் எப்படி நீக்க முடியும்? புலித்தேவன் இருக்குது, தேவனை நீக்கிட்டு புலின்னு கூப்பிடுங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப அறிவியல் பூர்வமா பேசுறாரு. ரொம்ப அறிவியல் பூர்வமா. இப்ப இதே கேள்வியை நான் கேட்கிறேன். கடலூர்ல சுதந்திர போராட்டத்தினுடைய பெண் வீராங்கனை அஞ்சலை அம்மாள் படையாச்சின்னு இருந்தது. அந்த படையாச்சின்ற பெயரை நீக்கி அஞ்சலை அம்மாள்னு வச்சான். எஸ் எஸ் ராமசாமி படையாச்சின்னு இருந்தது, படையாச்சின்ற பெயரை நீக்கி எஸ் எஸ் ராமசாமின்னு வச்சான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மயிலாடுதுறைக்கு வந்த முதல்வர் அவர்கள் சொன்னார், நாகப்பன் அவர்களுக்கு சிலை திறக்கப்படும், மணிமண்டபம் அமைக்கப்படும். ஆனா நாகப்பன் படையாட்சி என்கிற வார்த்தையை சொல்வதற்கு கூட நா கூசுது. இப்படி வன்னியர்களினுடைய பிற சமுதாயங்களுடைய அடையாளத்தை முற்றிலுமாக தவிர்த்து விட்டு முத்துராமலிங்க தேவர் இருந்தா தேவரை தூக்கிட்டு முத்துராமலிங்கன்னு கூப்பிடுறான், வ உ சிதம்பரனார் பிள்ளைன்னு இருந்தா பிள்ளையை தூக்கிட்டு வ உ சிதம்பரனான்னு சொல்றான். அப்ப இதெல்லாம் தூக்குவீங்க, நாயுடு தூக்க மாட்டீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டா இந்த மாதிரி போலி புரட்சியாளர்கள், சாதி ஒழிப்பு போராளிகள் மண்டைக்குள்ள மூளை இருக்குதா இல்ல சாணி இருக்குதான்னு தெரியாம பேசிட்டு இருக்கிறானுங்க. அந்த ஜி டி நாயுடு இருக்கார்ல, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல பிறந்தவர். கோபால்சாமி துரைசாமி தான் அவருடைய பேரு. அவருடைய சந்ததிகள் அவருடைய மறைவுக்கு பின்பாக நாயுடு நாயுடு நாயுடுன்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி அடையாளப்படுத்தி கொண்டார்கள். அதன் பேர்ல வணிக வளாகம் அது இதுன்னு திறந்தாங்க. அதனால அந்த பெயர் தான் அவருடைய பெயர் அப்படியே வந்து இன்னைக்கு எல்லாரும் மத்தியிலும் பேசப்படுகிறது. அந்த நாயுடை தூக்கி கடைசிட்டு ஜிடி பிளைஓவர்னு வை, ஜிடி மேம்பாலன்னு வை, இதை சொன்னா இது தப்புன்னா என்னது இது? எப்படி பிறக்கக்குள்ளேயே வந்து அவங்க பேரை வச்சுக்கிட்டே பிறந்தாரா நாயுடு மட்டும், மற்றவங்களாம் தூக்கி அப்ப இடையில சொல்லிவிட்டா இவர் மட்டும் அப்படியே வச்சுக்கிட்டாரா? ஆனா இவனுங்களெல்லாம் தயவு செஞ்சு என்னன்னா இந்த மாதிரி ஆளுங்களை மட்டும் சாதியை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தான்னா அதை நம்பவே நம்பாதீங்க. இவனுங்க தான் இவனுங்களுக்கு தேவையானவங்களுக்கு மட்டும் சாதி இருக்குன்னு சொல்லக்கூடிய தேர்ட் ரைட் கிரிமினல்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாலுமே சாதி ஒழியணும், நீங்க அதெல்லாம் பண்ணணும்னா இடஒதுக்கீடை கொடுங்கய்யா. அதை விட்டு விட்டு சும்மா தேவையில்லாத வேலை பஃபுன் மாதிரி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறீங்க.